உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
மாஸ்க் இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தோட ஆரம்பத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் பெரிய அளவு பணம் கொள்ளையடிக்கப்படுது. கொள்ளையடித்தவங்களாம் எம்ஆர் ராதா மாஸ்க் போட்டுட்டு வந்து கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்க. சூப்பர் மார்க்கெட் உரிமையாளரான andriya இந்த கொள்ளையடிச்ச யாருன்னு கண்டுபிடி அப்படின்னு சொல்லி தான் ஒரு டிடெக்டிவ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு துப்பறிவு வேலை பார்க்குற மாதிரியே பெரிய மனுஷங்களுடைய வீக்னஸை ஃபோட்டோ எடுத்து மிரட்டி பணம் வாங்கிட்டு இருக்கார் kavin. அவரை வச்சு இந்த திருட்டு போன விஷயத்தை யாருக்கும் தெரியாமல் கண்டுபிடிக்க சொல்கிறார் andriya. அந்த சூப்பர் மார்க்கெட் கொள்ளையடிக்கப்பட்ட பணம் 440 கோடி. ஒரு சூப்பர் மார்க்கெட் உரிமையான andriyaவுக்கு எப்படி இவ்வளோ பணம் வந்தது அப்படின்னு kavin விசாரிக்கும் போது தான் andriya யார், அவருக்கும் அரசியல்வாதி பவனுக்கும் என்ன சம்பந்தம் போன்ற பல விஷயங்கள் தெரிய வருது. அதே மாதிரி கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தில் ஒரு பகுதி கவின்கிட்டே வந்து சேருது. அந்த விஷயம் andriya தெரியாமல் kavin மறைக்கிறாரு. கவின்கிட்ட பணம் இருக்க விஷயம் andriya தெரிஞ்சுதா அப்படிங்கிறதும், கொள்ளையடிக்கப்பட்ட மீதி பணத்தை kavin கண்டுபிடிச்சாரா அப்படிங்கிறதும், உண்மையிலேயே கொள்ளையடிச்சது யார் அப்படிங்கிறதும் மீதி கதை. நடிகர்கள் பார்க்கும்போது ஹீரோ kavin, Ruhani Sharma அப்படின்னு கேரக்டர் வருது. அவர் ஹீரோயின் மாதிரி நினைக்கிறோம், ஆனால் ஹீரோயின் இல்லை. கவினோட டியூட் பாடிட்டு செத்து போயிடுறார். ஹீரோயினுக்கு பதிலாக andriya character, ஆனால் அவர் படத்தில் வில்லி, ஹீரோவுக்கு சமமான கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். அவரும் ஒரு இணை தயாரிப்பாளர் அப்படிங்கிறதுனால அவர் கேரக்டரை ரொம்ப பில்டப் பண்ணியிருக்காங்க. இது போக Charlie, Vijay TV Archana, George Mariyan, Redin Kingsley, Kalluri Vinod, Pavan அப்படின்னு பல பேர் நடிச்சிருக்காங்க. இசை ஜிவி பிரகாஷ். ரெண்டு பாடல்கள் பரவாயில்லாத ரீ ரெக்கார்டிங் நல்லாவே பண்ணியிருக்கார் எப்பவும் போல். விகர்ணன் அசோக் அப்படிங்கிற அறிமுக இயக்குனர் இயக்கியிருக்கார். பல படங்களில் வில்லன்கிட்ட பெரிய தொகை இருக்கும், அதை ஹீரோ கொள்ளையடிப்பார். கொள்ளையடிச்சேன் அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்லுவார், அது நெஞ்ச உருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு துணிவு, தில்லாலங்கடி, இது பல படங்கள் உதாரணமாக சொல்லலாம். ஆனால் இந்த படத்தில் ஹீரோவுக்கு பதிலாக வேறு சில பேர் சேர்ந்து இதே மாதிரி கொள்ளையடித்து அந்த மக்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. அந்த விஷயத்தை ஹீரோவும் இன்வால்வ் ஆகிறார், அவ்வளோதான். andriya முதல்ல ஜெயிலில் இருக்கார். அங்கேருந்து வெளில வந்து விபச்சார விடுதி தலைவியாக இருக்கார். இன்னொரு பக்கம் ஊரை ஏமாற்ற சூப்பர் மார்க்கெட்டுடைய ஓனராக காமிச்சிக்கிறாரு.
இது இப்போ பெரிய டான் மாதிரி அவரை காட்டுறதும் பில்டப் பண்ணுறதும் அவரை சுற்றி 50 அடியாள் இருக்கிறதும் இதுக்கு போக வேறு ஏதோ பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே காட்சியாக காட்டப்படல. அதே மாதிரி ஒரு சாதாரண ஹோட்டலில் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு நடத்திட்டு இருக்கார் கவினுடைய அப்பா. kavin துப்பறியன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மனிதர்களில் வீடியோ எடுத்து மிரட்டி பணம் வாங்குறாரு. அந்த பணத்தை அப்பாவுக்கு கொடுக்கல. அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரில. கவினும் அவர் மனைவி பிரிஞ்சிருக்காங்க. விவாகரத்து கேஸ் நடந்துகிட்ருக்கு. 6 வயசு குழந்தை கவின்ட்ட அப்பப்போ பேசிட்டு போகுது. அதை பற்றி கவினுடைய அப்பா எந்த வார்த்தையுமே படத்தில் சொல்லலை. அவர் தனியாக யாரோ மாதிரி இருக்கார். அதே மாதிரி கவினுடைய மாமனாரான charlie அப்பப்போ கவினை பார்த்து பேசிட்டு போகிறாரு. அவ்வளோதான். கவினுடைய மனைவி கேரக்டர் கடைசி வரைக்கும் காட்டாமே இருக்கிறது ஒரு சின்ன வித்தியாசமான முயற்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் இன்னொரு குழப்பமான கேரக்டர் andriya. குடும்பத்தில் இருக்கிறவங்களே பெண் குழந்தையை இவர்கிட்ட விற்றுட்டு போகிறாங்க. அந்த குழந்தையை சீராட்டி பாராட்டி விபச்சார தொழிலுக்கு அனுப்புவாராம். ஆனால் அவங்க பாதுகாப்பாக இருப்பாராம். என்ன பாதுகாப்புன்னு தெரியல. அவர் ஒரே ஒரு ஆள் பிழைக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய வேலையும் செய்கிறாரா அப்படின்னு தெரியல. என்னென்னமோ பண்ணுறாருன்னு சொல்லிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வில்லனான பவன். அவர் வில்லன்னு சொல்ல முடியாது, andriya தான் வில்லி. இவர் வந்து எம்எல்ஏ என்ன மந்திரியான அப்படிங்கிறாரு. சுற்றி 10 அரசியலை உட்கார வச்சு பேசிக்கிட்டே இருக்கார். அப்புறம் andriya ஃபோனில் மிரட்டுறார். இதான் அதிகப்படியாக வெள்ளத்தனம் பண்ணார். அப்புறம் நட்புக்காக இயக்குனர் நெல்சன் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டோன்னே அவரை வச்சு முக்கால்வாசி கதையும் சொல்ல வச்சுருக்காங்க. அப்பப்போ வாய்ஸ் ஓவரில் ஒரு கதை சொல்லிட்டே இருக்கார். என் படத்தை காட்சியாக தான் காட்டணும். இதே மாதிரி வாய்ஸ் ஓவர் வேலையை கௌதம் மேனன் பண்ணுவார். அதே இவரும் பண்ணியிருக்காரு. ஏன்னு தெரில. இது போக இந்த கொள்ளையடிக்கிற விஷயத்துக்கு எம்ஆர் ராதா முகமூடியை பயன்படுத்துறதுக்கான காரணம் ஏதாவது வலுவாக இருக்குன்னு பார்த்தா அதை பற்றி யாருமே எதுவும் பேசலை. சாதாரணமாக கடந்து போயிட்டாங்க. kavin துப்பறிஞ்சு எதையோ கண்டுபிடிக்கிறாரு. அப்புறம் என்னென்னமோ நடக்குது. ஆனால் கிளைமாக்ஸில் அவ்வளோ பெரிய வில்லியாக காட்டப்படுற andriya ஒரு துப்பாக்கி எடுத்து சுட முயற்சி பண்ணுறதாகவும் அந்த சமயத்தில் kavin அவரை அடித்தார் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தா கூட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்திருக்கும். ஆனால் andriya கிளைமாக்ஸில் எந்த முயற்சியும் பண்ணாமல் பரிதாபமாக செத்து போகிறார். அதே மாதிரி கிளைமாக்ஸ் ஃபைட் எப்பயும் ஹீரோ போடுவார் பார்த்துருப்போம். இதில் கிளைமாக்ஸில் ஹீரோ படுத்துக்கிட்டே இருக்கார், எந்திரிக்க கூட மாட்டேங்கிறார். இப்படி ஒரு ஹீரோ. இதுலேயே ஹீரோயிசமும் அடிபட்டு போகுது, வில்லனும் அடிபட்டு போகுது. கிளைமாக்ஸில் charlie கேரக்டர் அவர்கள் ட்விஸ்ட் ரசிக்க முடியாது இருக்குது அப்படிங்கிற மட்டும் ஒத்துக்க தான் வேணும். அதே மாதிரி இன்னும் 4-5 ட்விஸ்ட் ரசிக்க முடிச்சிருந்தால் படம் ரொம்ப நல்ல படம் அமைஞ்சிருக்கும். ஆனால் அதை இயக்குனர் செய்ய தவறிட்டார். இது கொள்ளையடிக்கப்பட்ட கதை அப்படின்னு போகுது, இல்லை இப்படி போகுது, நான் சீனியர் முறையில் மாறி மாறி கதை நடக்குது. இந்த குழப்பங்கள்லாம் மீறி மக்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்ல படமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் புரியறதுக்கு எந்த விதமான வாய்ப்பையும் இயக்குனர் கொடுக்கல. இதுக்கு நடுவில் ஹீரோ மனைவியை பிரிஞ்சே வாழ்ந்துட்டு இருக்காரு, பொண்ணு மேலே பாசமாக இருக்கார் அப்படிங்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் கல்யாணமான பொண்ணுக்கிட்ட கள்ளத்தொடர்பு முயற்சி பண்ணிகிட்ருக்கார் இந்த ஹீரோ. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹீரோ கேரக்டர்லேயே பல குழப்பம், வில்லி கேரக்டர்லேயே பல குழப்பம், மொத்தத்தில் படமே குழப்பமானது தான் மிச்சம். அவ்வளோ பெரிய வில்லியாக இருக்க ஆண்ட்ரியாவை எதிர்த்து நம்ம இப்படி சாதாரண பேசுகிறோமே, நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்கள அவர் அட்டாக் பண்ணுவார் அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் kavin இருக்கார். அதே மாதிரி andriya பொண்ணை கடத்தி மிரட்டுறாரு. அதுக்கப்புறமும் அவங்கள சேஃப்டி பண்ண எந்த முயற்சியும் பண்ணாமல் பேசாமே இருக்கார். அதனாலே ஹீரோயிசம் மொத்தமாக அடிபட்டு போகுது. எல்லாம் ஓகே. படம் எப்படி ஷார்ட்டாக சொல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாஸ்க் முகமூடி அப்படிங்கிற பேரை பார்த்துட்டு ரொம்ப வித்தியாசமாக படம் அப்படின்னு நினச்சி போனால் சுத்தமாக மொத்தமாக நம்மளை ஏமாத்துகிற படம் தான் இந்த மாஸ்க்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.